வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம 63 நாயன்மார்களின் வரலாற்றை பார்க்கிறோம். அந்த வகையில் அடுத்ததாக இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடியது திருநீலகண்ட நாயனாரின் வரலாறு. இறைவன் களி நடனம் புரியும் தில்லையில் குயவர் குடிலில் பிறந்தவர் திருநீலகண்டர் என்பவர். இவர் பொன்னம்பலத்தில் ஆடுகின்ற அம்பல கூத்தரின் திருவடிகளிலே மிகுந்த பக்தி கொண்டவர். அதுபோலவே சிவனடியார்களிடத்து எல்லையில்லா அன்பும் பக்தியும் உடையவர். பொய் வாழ்க்கையை ஒழித்து மெய் வாழ்க்கை வாழ்பவர். அறவழியில் வழுவாது நிற்பவர். எம்பெருமானை திருநீலகண்டம் என்று எந்நேரமும் இடையறாது நெஞ்சம் உருக போற்றி வந்த காரணத்தால் இச்சிவனடியாரை திருநீலகண்டர் என்ற காரண பெயரிட்டு யாவரும் அழைத்து வரலாயினர். இந்த அடியார் தன் மரபின் ஒழுக்கப்படி திருவோடுகளை செய்து அடியாருக்கு வழங்கும் சிறந்த தொண்டினை மேற்கொண்டிருந்தார். திருநீலகண்டரின் மனைவியும் கணவனுக்கு ஏற்ற கற்புடைய செல்வியாய் வாழ்ந்து வந்தாள். இவ்வாறு அவர்கள் வாழ்ந்து வரும் நாளில் ஊழ்வினை பயனால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட்டது. அவரது பக்தி உள்ளம் ஒரே ஒரு முறை தவறான பாதைக்கு சென்றது. பொன்னம்பலவாணரின் பக்தனாக இருந்த நீலகண்டர் சிற்றின்பத்தில் மிகுந்த விருப்பம் கொண்டவரானார். திடீரென்று நீலகண்டர் ஒரு பரத்தை பால் சென்று மீண்டார். இதை அறிந்த அவரது மனைவி மனம் வருந்தினாள். அவள் கணவனிடம் கோபம் கொண்டாள். நீலகண்டர் எதுவும் புரியாது திகைத்தார். கூடல் இன்பம் பெருகவே ஊடல் கொள்கின்றாள் மனைவி என்றெண்ணினார் நீலகண்டர். ஒரு நாள் இரவு நீலகண்டர் மனைவியின் ஊடலை நீக்கி கூட சென்றார். மனைவி பொறுமை இழந்தாள். ஐயனே, இனி என்னை தீண்டாதீர், இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்றார். நீலகண்டத்தையே உயிராகவும் உணர்வாகவும் கொண்டிருந்த அடியார் என்றும் இல்லாமல் மனைவி இவ்வாறு ஆணையிட்டு கூறியதை கேட்டு உள்ளம் பதறி நிலை தடுமாறி திடுக்கிட்டு போனார். தலைவியின் சொல்லில் உள்ள பொருளை சற்றே எண்ணி பார்க்கலானார். எம்மை என்றதனால் மற்ற மாதர் தம்மையும் என்றன் மனதிலும் தீண்டேன் என்று சிவனார் மீது ஆணையிட்டார் நீலகண்டர். அன்று முதல் திருநீலகண்டர் தனது மனைவியை பிற மகளிரை பார்ப்பது போலவே பார்க்கலானார். முற்றும் துறந்த முனிவரை போல ஐம்புலன்களையும் அடக்கி வாழலானார். நீலகண்டர் வாழ்ந்து வந்த வீடு மிக சிறிய வீடுதான். அந்த வீட்டிற்குள் இருவரும் கட்டுப்பாடோடு வாழ்ந்து வந்தனர். இப்படியாக ஆண்டுகள் பல உருண்டன. நீலகண்டரும் அவரது மனைவியாரும் முதுமை பருவத்தை எய்தினர். சிவபெருமான் நீலகண்டரின் பெருமையையும் திறத்தையும் உலகத்திற்கு உணர்த்த திருவுள்ளங்கொண்டார். அதற்காக தமது கோலத்தையும் மாற்றிக்கொண்ட சிவபெருமான் பக்தனிடம் திருவிளையாடலை தொடங்கினார். சத்தியம், ஞானம், ஆனந்தம் ஆகியவற்றின் தூய வடிவான வெண்ணியர்பிரான் ஒரு சாது போல வேடமணிந்து பிரம்மன், திருமால், இந்திரன் போன்ற தேவாதி தேவர்கள் தனக்கு குற்றவேல் புரியும் அடிமைகளாக கொண்ட சிவபெருமான் திருவோடு தூக்கி தெருவோடு நடந்து வந்து நீலகண்டரின் சிறு வீட்டை வந்து அடைந்தார். நீலகண்டரும் அவரது மனைவியும் பெருமானை வரவேற்று உபசரித்து முறைப்படி வழிபட்டனர். நீலகண்டர் பெருமானிடம், சுவாமி, இவ்வடியேன் யாது பணி செய்தல் வேண்டும் என்று பயபக்தியுடன் வினவினார். எம்பெருமான் தன் கையில் இருந்து திருவோட்டை காண்பித்தவாறு, நீலகண்டா, இந்த திருவோட்டின் எப்படி இப்படி என்று சொல்ல முடியாது, விலை மதிப்பிட முடியாது, கற்பகத்தாரு போன்றது, பொன்னும் மணியும் தங்கமும் வைரமும் கூட இதற்கு ஈடு இணையாகாது. இத்தகைய அபார சக்தி வாய்ந்த இந்த திருவோட்டை உன்னிடம் ஒப்படைத்து விட்டு போகின்றேன். திரும்பி வந்து கேட்கும் பொழுது தருவாயாக என்று கூறினார். திருவோட்டினை நீலகண்டரிடம் கொடுத்தார். நீலகண்டர் பணிவோடு திருவோட்டினை பெற்று, சுவாமி, உங்கள் சித்தம் என் பாக்கியம் என்று கூறினார். திருவோட்டை பாதுகாப்பான இடத்தில் மறைத்து வைத்தார். சிவயோகியாரும் தில்லைமன்றை அடைந்து சில காலம் தங்கி பின்னர் ஒரு நாள் நாயனாரை காண முன்போல் வந்தார். திருநீலகண்டர் அடியாரை வரவேற்று பாத கமலங்களில் தூய நீரால் கழுவி நறுமலர் தூவி ஆசனத்தில் அமரச் செய்தார். நீலகண்டரிடம் திருவோட்டை தருமாறு கேட்டார். திருநீலகண்டர் விரைந்து சென்று திருவோட்டை பாதுகாப்பாக வைத்திருந்த இடத்தில் போய் பார்த்தபொழுது அங்கு அதனை காணாது கலக்கமுற்றார். திருநீலகண்டர் மனைவியிடம் ஓட்டை காணவில்லையே என்றார். ஓட்டை அந்த இடத்தில் பாதுகாப்பாக வைத்து இருவருக்குமே நல்ல ஞாபகத்தில் இருந்தது. அப்படி இருக்க எப்படி காணாமல் போகும்? இருவரும் நிலை தடுமாறினர். கவலை தோய்ந்த முகத்துடன் சிவனடியார் பக்கம் வந்து ஐயனே என்று அழைத்து தயங்கி நின்றார் நீலகண்டர். சிவத்தொண்டரின் தயக்கத்தையும் பயத்தையும் முகமாற்றத்தையும் கண்ட சிவனடியார் சற்று கடுமையாகவே நீலகண்டரிடம், என்னப்பா இத்தனை தாமதம்? கொடுத்ததை கேட்டால் எடுத்து கொடுக்க மனமின்றி ஒளித்து வைத்து கொண்டாயோ? சரி சரி, நேரமாகிறது, நான் அவசரமாக போக வேண்டும். தாமதிக்காமல் கொண்டு வந்து கொடுத்துவிடு என் திருவோட்டை என்றார். அம்மொழி கேட்டு திடுக்கிட்டு போன நாயனார் உண்மையிலேயே அத்திருவோடு காணாமற் போய்விட்டது பகர்ந்தார்.
என்று பணிவோடு
திருவோடு எப்படி அங்கு இருக்கக்கூடும்? உயிரை கொடுத்தவனே உயிரை எடுத்துக்கொள்வது போல திருவோட்டை கொடுத்த திருசடையானே அதை மறைத்து உண்மையை நீலகண்டர் எவ்வாறு அறிய முடியும்? திருசடையையும் நீலகண்டத்தையும் முக்கண்களையும் மறைத்த மறையவர் திருவோட்டையும் மறைத்து விட்டார். நீலகண்டர் உள்ளம் பதறினார். அவருக்கும் அவர் தம் மனைவிக்கும் உலகமே இருண்டது போல காட்சியளித்தது. அவரது மனைவியோ கண்களில் நீர் மல்க நின்றாள். அடியாரோ பரமசிவனை மனதில் தியானித்தார். பக்தனை சோதிக்க வந்த பரமசிவன் நெற்றிக்கண்ணை திறக்காதது ஒன்றுதான் குறை. அந்த அளவிற்கு முகத்தில் கோபம். ஐயனின் கோபத்தைக் கண்டு அஞ்சிய நாயனார், தவ சிருஷ்டரே, சினங்கொள்ளாதீர், அறியாது நடந்த பிழையை பொறுத்தருளல் வேண்டும். திருவோடு மறைந்த மாயம் இன்னதென்பதை சிறிதும் நான் அறியேன். மன்னித்து விடுங்கள். மண் ஓட்டிற்கு பதில் பொன் ஓடு வேண்டுமாயின் தருகிறேன் என்று பணிவோடு இறைஞ்சினார். சிவனடியாருக்கு மேலும் கோபம் வந்தது. என்ன சொன்னாய்? வேறு ஓடு தருகிறாயா? நன்று நீலகண்டா, நன்று. ஓட்டின் அருமைகளை சொன்னேன், பெருமைகளை பேசியுள்ளேன். அதனால்தான் வேண்டுமென்றே ஓட்டை திருடியிருக்கின்றாய் என்று சீற்றத்துடன் செப்பினார் செஞ்சடைவாணன். ஐயனே, உண்மையாகவே கூறுகின்றேன், திருவோட்டை நான் திருடவே இல்லை. அப்படி திருடவில்லை என்பது உண்மையானால் திருவோட்டை நான் திருடவில்லை என்று உன் மகன் கரம் பற்றி பொற்றாமரை குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்து தரும். எனக்கு மகன் இல்லையே சுவாமி. மகன் இல்லாவிட்டால் என்ன? மனைவியின் கையை பற்றி நீரிடை மூழ்கி உண்மையை நிலைநாட்டினால் அதுவே போதுமானது. சிவயோக்கியாரின் ஆணை நீலகண்டரின் மனதை மேலும் புண்படுத்தியது. அவர் தர்ம சங்கடமான நிலைக்கு ஆளானார். தன் மனைவிக்கும் தமக்கும் உள்ள பிணக்கை வெளியிட இயலாத நிலையில், சுவாமி மன்னிக்க வேண்டும், நானும் என் மனைவியும் ஒரு சபதம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் என் மனைவியின் கரம் பற்றி சத்தியம் செய்வதற்கு இல்லை என்று ஒரே முடிவாக கூறிவிட்டார் நீலகண்டர். இனியும் உன்னோடு பேசி பயனில்லை, வா வழக்கு மன்றம் செல்வோம் முடிவாக சொன்னார் முக்கண் பெருமான். திருநீலகண்டர் அதற்கு சம்மதித்தார். எம்பெருமான் முன் செல்ல நீலகண்டரும் அவரை பின்தொடர்ந்து சென்றார். சிவயோக்கியாரும் நீலகண்டரும் தில்லைவாழ் அந்தணர்களின் அரிய அவை வந்தடைந்தனர். தில்லைவாழ் அந்தணர் முன் வழக்கை எடுத்துரைத்தார் தில்லை அம்பலத்தார். நீலகண்டரோ ஓட்டை திருடவில்லை என்று ஒரே முடிவாக மொழிந்தார். அவையோர் அங்கனமாயின் சிவயோக்கியார் விருப்பப்படி நீரில் மூழ்கி சத்தியம் செய்வதுதானே என்றனர். நீலகண்டர் மனைவியின் கரம் பற்றி நீரில் மூழ்க மட்டும் சம்மதிக்கவே இல்லை. ஆனால் அவையோரோ நீரில் மூழ்கி சத்தியம் செய்வதுதான் முறை என்ற முடிவான தங்கள் தீர்ப்பை கூறினர். செய்வதறியாது சித்தம் கலங்கி போன சிவனருட்செல்வர் மனைவியை தான் உடலால் தீண்டுவது இல்லை என்று விவகாரத்தை கூறாமல் பொருந்திடு வகையில் மூழ்கித் தருவேன் என்று கூறினார். அவையோரும் அதற்கு சம்மதித்தார். அடியார் இல்லத்திற்கு சென்று தன் மனைவியாரை அழைத்து கொண்டு வந்தார். திருப்புளிஞ்சுரத்திற்கு அருகிலுள்ள பொற்றாமரை குளத்தில் மூழ்கி எழ விழைந்தார். அனைவரும் திருக்குளம் வந்தனர். நேர்மையின் நிறைவான நாயனார் மூங்கில் கழி ஒன்றை கொண்டு வந்து அக்கழியின் ஒரு பக்கத்தை தாமும் மறுபக்கத்தை தம் மனைவியும் பற்றி கொள்ளச் செய்தார். அதை கண்ட சிவயோக்கியார் இல்லாளின் கரம் பற்றிய நீரில் மூழ்கி சத்தியம் செய்தல் வேண்டும் என்று கடுமையாக கூறினார். நாயனார் இறைவனை தியானித்தார். வேறு வழியின்றி நடந்த எல்லா நிகழ்ச்சியும் அவை அறிய எடுத்து கூறி கழியை பிடித்து கொண்டார். மனைவி கழியின் மறுபுறம் பற்றி கொண்டாள்.
அவையோரின் சம்மதத்தை கூட எதிர்பார்க்கவில்லை இருவரும். இருவரும் பொற்றாமரை குளத்தில் மூழ்கினார்கள். திருக்குளத்தில் மூழ்கி எழுந்த நீலகண்டரும் அவரது மனைவியாரும் இறைவன் அருளால் முதுமை நீங்கி இளமை எழில் பெற்று எழுந்தனர். இதுவரை அங்கிருந்து ஒற்றைக்காலில் வழக்காடிய சிவன் அடியார் திடீரென்று மறைந்து விட்டார். விண்ணவர் மலர்மாழி பொழிந்தனர். அனைவரும் வியப்பில் மூழ்கினர். ஆலயத்து மணிகள் ஒலித்தன. சங்கு முழங்கியது. எங்கும் இசை வெள்ளம் பெருகியது. வானத்திலே பேரொளியாய் பிரகாசம் பிறந்தது. ஒளி நடுவே மறை முதல்வோன் உமாமகேஸ்வரி சமேத ரிஷபத்தின் மேல் காட்சியளித்தார். எங்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று பக்தர்கள் கோஷம் விண்ணை முட்டியது. திருநீலகண்டரும் அவரது மனைவியாரும் அவையோருக்கும் மற்றோருக்கும் நிலத்தில் விழுந்து வணங்கினர். ஐம்புலன்களையும் வென்ற அடியவர்களே, என்றும் குன்றா இளமையுடன் நலமுடன் இருப்பீர்களாக என்று நாயனாரையும் அவர்தம் இல்லத்தரசியையும் அருளினார் எம்பெருமான். திருநீலகண்ட நாயனாரும் அவரது மனைவியாரும் இறைவனின் திருவருளினால் இளமை மாறாமல் இன்பமுடன் நெடுநாள் வாழ்ந்து அரணாரையும் அவர்தம் அடியார்களையும் போற்றி வழிபட்டு நீடு புகழ் பெற்றனர். திருநீலகண்ட நாயனாரின் குரு பூஜை தை மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகின்றது. மேலும் இது போன்ற 63 நாயனார்களின் வரலாற்றை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.